ஆராத்தி ஆராத்திங்க அருமையான ஆராத்திங்க, ஆராத்தி ஆராத்திங்க பெருமையான ஆராத்திங்க. கொங்கு நாட்டின் சிறப்பை சொல்லும் அருமையான ஆராத்திங்க, கொங்கு நாட்டின் பெருமை சொல்லும் அருமையான ஆராத்திங்க. எங்க அத்தை பெத்த மச்சானுக்கு நாங்க எடுக்கும் ஆராத்திங்க, எங்க அத்தை பெத்த மச்சானுக்கு நாங்க எடுக்கும் ஆராத்திங்க.
அருமை.
காடை குளத்துல பொறுப்பான எங்க மச்சான், கரிசிப்பாளையம் ஊருக்குள்ள பேரழக எங்க மச்சான். காடை குளத்துல பொறுப்பான எங்க மச்சான், கரிசிப்பாளையம் ஊருக்குள்ள பேரழக எங்க மச்சான். அழகான சிரிப்பை கொண்ட ஹேண்ட்ஸமான எங்க மச்சான், அழகான சிரிப்பை கொண்ட ஹேண்ட்ஸமான எங்க மச்சான். கொழுந்தியா கேட்டதெல்லாம் வாங்கி தரும் எங்க மச்சான், கேட்டதெல்லாம் வாங்கி தரும் எங்க மச்சான். எங்க அக்கா கைப்பிடிக்க பக்காவா வந்த மச்சான், எங்க அக்கா கைப்பிடிக்க பக்காவா வந்த மச்சான். பேண்ட் சட்டை போட்டு வந்த பாசமுள்ள பச்சை புள்ள, பேண்ட் சட்டை போட்டு வந்த பாசமுள்ள பச்சை புள்ள. கண்ணன் குலம் தந்த பேரழகி எங்க அக்கா, பார்த்து கண்ணு படும் ஊரழகி எங்க அக்கா. கண்ணன் குலம் தந்த பேரழகி எங்க அக்கா, பார்த்தவங்க கண்ணு படும் ஊரழகி எங்க அக்கா. நல்ல குணம் கொண்ட சிறப்பான எங்க அக்கா, நாலு குணம் தெரிஞ்ச பொறுப்பான எங்க அக்கா. நல்ல குணம் கொண்ட சிறப்பான எங்க அக்கா, நாலு குணம் தெரிஞ்ச பொறுப்பான எங்க அக்கா. அதிகம் பேசாத எங்க வீட்டு இளவரசி, அதிகம் பேசாத எங்க வீட்டு இளவரசி. தங்க
அவ்வளோதான், அவ்வளோதான், முடிக்க போகிறாங்க.
தாரகைய சொந்தமாக்கி தரோமுங்க, கண்ணு கலங்காம கருத்தாக பார்த்துக்கோங்க. தங்க தாரகைய சொந்தமாக்கி தரோமுங்க, கண்ணு கலங்காம கருத்தாக பார்த்துக்கோங்க. 16 பெருவாழ்வு வாழ வேண்டும், வாழையடி வாழையாக உங்க வம்சம் தலைக்க வேண்டும். 16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும், வாழையடி வாழையாக உங்க வம்சம் தலைக்க வேண்டும். ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்திங்க, ஆராத்தி ஆராத்திங்க பெருமையான ஆராத்திங்க. கொங்கு நாட்டின் சிறப்பை சொல்லும் அருமையான ஆராத்திங்க, கொங்கு நாட்டின் பெருமை சொல்லும் அருமையான ஆராத்திங்க. எங்க தட்டு பெருந்தட்டு வெள்ளியில செஞ்ச தட்டு, அள்ளித்தரும் மச்சானுக்கு ரொம்ப சின்ன தட்டு. எங்க தட்டு பெருந்தட்டு வெள்ளியில செஞ்ச தட்டு, அள்ளி தரும் மச்சானுக்கு இது ரொம்ப சின்ன தட்டு. பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சான், தங்க காசுகளை தயங்காம தாங்க மச்சான். பொண்ணும் பொருளுமாக அள்ளி தயங்காம தாங்க மச்சான். கரன்சி இல்லைனாலும் எங்க மச்சான், கரன்சி இல்லைனாலும் பரவாயில்ல எங்க மச்சான். ஏடிஎம் கார்டு மட்டும் எங்களுக்கு போதும் மச்சான், ஏடிஎம் கார்டு மட்டும் எங்களுக்கு போதும் மச்சான். கிரெடிட் கார்டு தரீங்களா, டெபிட் கார்டு தரீங்களா, ஜிபே பண்றீங்களா, போன் பே பண்றீங்களா? கிரெடிட் கார்டு தரீங்களா, டெபிட் கார்டு தரீங்களா, ஜிபே பண்றீங்களா, போன் பே பண்றீங்களா? எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே மச்சான், எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே மச்சான். பின் நம்பர் 4 மட்டும் மறக்காம போடுங்க மச்சான், பின் நம்பர் 4 மட்டும் மறக்காம போடுங்க மச்சான்.
தட்டு பெருந்தட்டு வெளியில செஞ்ச தட்டு, அள்ளித்தரும் மச்சானுக்கு இது ரொம்ப சின்ன தட்டு. எங்க தட்டு பெருந்தட்டு வெளியில செஞ்ச தட்டு, அள்ளித்தரும் மச்சானுக்கு இது ரொம்ப சின்ன தட்டு. பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சான், தங்க காசுகளை தயங்காம தாங்க மச்சான். பொண்ணும் பொருளுமாக அள்ளி இறங்க மச்சான், தங்க காசுகளை தயங்காம தாங்க மச்சான்.
சாமி, தட்டு மூணு பேர் பிடிங்க சாமி. மூணு பேர் பிடிங்க. மாமா கொடுக்குறாருல.
நீ தானே கரெக்டா கேட்ட. கரெக்டா தானே கேட்ட நீ.
நோட்டு
கலர் சரியில்லை.
உள்ள போட்ட கலர் மாறிடும்.
பச்சை கலர், இந்த கலர் பிடிக்காது. பச்சை கலர்.
டூப்ளிகேட் நோட்டு அதெல்லாம் ஆகாது.
அக்கா வேணும்னா பச்சை கலர்.
பச்சை கலர் பெயிண்ட் அப்புறமா அடிச்சு தரேன்.
நிப்பான் பெயிண்ட் அப்புறமேல் வாங்கி அடிச்சு தரேன்.
இப்ப கலர் அந்த காலத்துல ஒரு கட்டுப்பா, கட்டு ஒரு கட்டுல.
அதெல்லாம் ஆகாது. கலர் நோட்டு ரெண்டு வைங்க குழந்தை. கலர் நோட்டு ரெண்டு வைங்க.
கலந்து கலர்.
கலந்து கலர் நோட்டு ரெண்டு வைங்க. அவங்க அவ்வளவுதானே ஆசை.
எல்லோ கலர் ஓகே. 20 ரூபா.
பச்சை கலர் தான்.
Stone grey colour.
எல்லாம் பச்சை கலர் தான் போட்டு ட்ரெஸ்ஸே போட்டு. எல்லாம் பச்சை கலர்.
ரெண்டு சைபர் போட்ட நோட்டு, ரெண்டு சைபர் போட்ட நோட்டு. அது நீட்டுங்க. ஒரு சைபர்லாம் வேண்டாம்.
அந்த கட்டுல பெருசு எடுங்க.
அதெல்லாம் இல்ல, பச்சை கலர் நோட்டு கேட்டீங்க, பச்சை கலர் நோட்டு கொடுத்து வேணும்னா ஓகே, எல்லாம் உள்ள போயிடும்.
மாமா, நீங்க சொன்ன மாதிரி பார்க்காம தான் பார்த்தேன்.
இல்ல,
இல்ல, நடுவுல மூணு டைம் பார்த்தாச்சு.
அது ஜெராக்ஸ் எடுத்து நோட்டு கண்ணு.
ஒரு ஆள் குறையுது.
அது ஜெராக்ஸ் எடுத்து நோட்டு, அது வாங்கிக்கூடாது.
ஒரு ஆள் நோட்டு குறையுது.
சரி, மூணு தடவை பார்த்ததுக்கு மூணு நோட்டு மட்டும்
மூணு நோட்டு வரீங்களா?
ஓகே, ஓகே. மாப்பிள்ளை எல்லாத்தோட வெளில இருக்காங்க.
இல்ல, மூணு தான் கொடுங்க.
நாளைக்கு வாங்க, வச்சுக்கலாம்.
சரி, வாங்க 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 வாங்க.
நேராச்சுல்ல?
வாங்கிக்கடா.
பணம் கொஞ்சம் பணமா போட்டுருக்காங்க.
மாப்பிள்ளை இதுக்குன்னே கலர் நோட்டு கொண்டாந்துருக்கீங்களே மாப்பிள்ளை.